வணக்கம். சாராயம் குடிக்கிறது உடலுக்கு ஆபத்துன்னு பேசிட்டு இருக்கோம். அதுல கள்ள சாராயமா மாறினா உயிருக்கே ஆபத்து அப்படின்றத தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல மெத்தனால்னா என்ன, அது ஏன் இவ்வளவு பிரச்சனை ஆகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். கெமிஸ்ட்ரி டீப்பா படிச்சவங்களுக்கு தெரியும், ஹைட்ரோ கார்பனுடைய வகைப்பாடுகள் வந்து methane, ethane, propane, butane, pentane, hexane, heptane, octane, nonane, decane சொல்லிட்டு எல்லாமே பியூர்லி எளிதில் தீப்பற்றக்கூடிய எரிவாயு சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க பாத்திருப்பீங்க. நிறைய தொழிற்சாலைகள்லாம் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இது ஹைட்ரஜனேஷன் கெமிக்கல் ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் மெத்தனால், எத்தனால், ப்ரொபனால், பியூட்டனால் சொல்லிட்டு வரும். இந்த ஆல்கஹாலிக் ஃபார்ம் கூட டைரக்டா நம்ம உணவுப் பொருளா யூஸ் பண்ற விஷயம் கிடையாது. இது வந்து கிளீனிங் ப்ராசஸ், கிருமி நாசினி, மயக்க மருந்து, பெயிண்ட் தயாரிக்கிறது, பிளாஸ்டிக் தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விதமான தொழிற்சாலை ரசாயன பொருட்களா தான் இதை யூஸ் பண்றாங்க. ஆனா இங்க கள்ளச்சாராயத்துக்கு வரும். இது எப்படி தயாரிக்கப்படுது? வெறும் சாராயம் தயாரிக்கிறதே வந்து சாதாரண ப்ராசஸ் கிடையாது. அது அந்த காலத்துல வந்து நிறைய பழச்சாறுகளும் தானிய வகைகளும் கடுக்காய் இதெல்லாம் போட்டு ரொம்ப நாளைக்கு ஒரு ஏழு எட்டு ஒன்பது நாள் பத்து நாள் வரைக்கும் நல்லா ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ், நொதித்தல், அதை உபயோகப்படுத்தி அதுக்கப்புறம் அதை ஹீட் பண்ணி அதுல இருந்து வர ஆவியை சூடான நீரா கன்வெர்ட் பண்ணி அதை தான் சாராயமா இது பண்ணுவாங்க. அதுல வந்து ஏகப்பட்ட குவாலிட்டி செக்கிங் இருக்கு. அதுல எக்ஸாக்டா கரெக்டான குவாலிட்டியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு ஈஸியான சமாச்சாரம் கிடையாது. இது ஒரிஜினலான சாராயம் காசுற விஷயத்துல இருக்கிறது. ஆனா கள்ளச்சாராயம் எப்படி மாறுது? இப்ப தொழில் முறையா கள்ளச்சாராயம் சாராயம் காசுறவங்க என்ன பண்றாங்க, பல வகையான மரப்பட்டைகளை, அதாவது கருவேலம் மரத்தோடைய பட்டைகளை உரிச்சு அதை எடுத்து ட்ரம்ல போட்டு அதுல ஒரு மூட்டை வெல்லம் போட்டு அதை ஒரு ஏழுல இருந்து பத்து நாள் வரைக்கும் ஊற வச்சு அதுல நிறைய வகையான பட்டைகள்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்களாம். அதாவது ஆவாரம் பட்டை, அத்தி மரப்பட்டை, வெள்ளை வேலை மரப்பட்டை இதெல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்களாம். அப்பப்ப என்ன கிடைக்குதோ அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்களாம். ஸோ ஏழுல இருந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் அதை ஊற வைப்பாங்களாம். நொதி, அதை ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கும், நொதித்தல் நடக்கும். அப்படி நடக்கும்போது அதை சரியா கவனிக்காம இல்ல ஏதாவது அது மோஸ்ட்லி வந்து சட்டத்துக்கு புறம்பான விஷயமா பண்றதுனால காட்டுகள்ல, க மறைவிடத்துல, ஒரு புதர்கள்ல இந்த மாதிரி வைக்கும்போது அங்க வந்து நிறைய அந்த வெள்ளை வாசனைக்கு வந்து பூச்சிகள், விஷப்பூச்சிகள், அதாவது நண்டு, தேள், பாம்புகள்லாம் கூட வந்து அதுக்குள்ள விழுந்து இறந்துருமா. ஸோ இதெல்லாம் ஒரு மிக்ஸ் ஆகி அது ஒரு பத்து நாளா வந்து அது ஊறி போனதை எடுத்துட்டு வந்து அதை ஹீட் ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து கிடைக்கிற ஆவியை தான் சாராயமா கன்வெர்ட் பண்றாங்களாம். ஸோ அதுல வந்து இப்ப தொழில் முறையில ஒரு மூட்டை வெல்லம் போட்டா இருபது லிட்டர் சாராயம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுல வந்து இந்த பான் மசாலா, இந்த டார்ச் லைட்டுக்கு போடுவோம் பெரிய பெரிய சைஸ் பேட்டரி, எவ்ரிடே பேட்டரி, அந்த மாதிரி கெட்டு போன பேட்டரிங்க ஒரு நாலு எடுத்து போட்டுட்டாங்கன்னா அதுல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இருபது லிட்டர் தண்ணி ஊத்துனாலும் அதே அளவுக்கு போதையை பயங்கரமா ஏற்படுத்தி கொடுக்குமா. ஸோ தொழில் முறையில அதிக லாபத்துக்காக வேண்டி, பேராசைக்காக வேண்டி நிறைய விதமான தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி தான் இது கள்ளச்சாராயமா மாத்தத்துக்கான சூழ்நிலை உருவாக்குறாங்களாம். இந்த மாதிரி தவறான முறைகள்ல சாராயம் காய்ச்சும் பொழுது அந்த பேட்டரி செல்லு, கெட்டு போன செல்லு, அது ஏற்கனவே நசிஞ்சு போயிட்டு கெட்டு போயிருந்ததுன்னா அதில் அப்படியே தூக்கி போட்டுருவாங்களாம். அதுக்குள்ள என்ன கெமிக்கல் வந்திருக்கும் அப்படின்னு ப்ராசஸ் ஆகி வந்திருக்கும்னு தெரிய சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு பத்து விதமான மீத்தேன்ல இருந்து மெத்தனால், அந்த மாதிரி ஒரு பியூட்டனால், ப்ரொப்பனனால், ஹெக்ஸனால்னு சொல்லிட்டு நிறைய விஷயம், நிறைய விதமான எரி எரிபொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. இது இதை சேர்த்தா அது வருமா, இதை சேர்த்தா அது வருமான்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஆயிட்டு அதை சாராயம் காசும் பொழுது வேற மாதிரியான விஷச்சாராயமா மாறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ சாராயம் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருட்கள்ல வந்து என்ன ஆட் பண்றாங்க அப்படின்றது நமக்கு யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி அதுல கலக்கிற வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் வந்து குவாலிட்டியான விஷயம் தானா? அதுக்கு ஏதாவது ஒரு குவாலிட்டியான வெல்லமா இருக்கா? கண்டிப்பா கெட்டு போயிருந்தா அதை தான் சாராயத்துக்கு நிறைய யூஸ் பண்றாங்களாம். அதே மாதிரி சாராயம் காசரத்துல இருக்கிற ப்ராசஸ்ன்றது வந்து அவ்வளோ ஈஸியான சமாச்சாரம் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப நாள் பயிற்சி எடுத்து அந்த மாதிரி பண்ணாதான் அது கரெக்டான ப்ராசஸ் ஆகுமா. ஸோ தயாரிக்கிற முறையிலே சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா. அந்த வடிகட்டுற முறையிலிருந்து எல்லாமே வந்து ஒரு ப்ராசஸ் வந்து தெரிஞ்சவங்களால தான் அதை நல்ல சாராயத்தை காச முடியுமா. அதே மாதிரி அதை சேமிக்கிற விதம், அதாவது எந்த ஒரு கெமிக்கலா இருந்தாலும் அதனோட ரூம் டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ணி ஆகணும் இல்லைங்களா? அதனோட ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணலைன்னா அதனோட தன்மையே மாறிடும். ஸோ அதனோட கரெக்டான வெப்பநிலையில மெயின்டைன் பண்றதாகட்டும், அந்த சாராயம் காசுறதுக்கு முன்னாடி நொதித்தல் ப்ராசஸ்னு ஒரு பத்து நாள் அதெல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது எங்க ஊர்ல எல்லாம் நான் பார்த்திருக்கேன், காவல்துறை வந்து ரெய்டு வரும்போது அங்கங்க காட்டுல, புதர்ல, நிலத்தோட ஓரப்பகுதியில, வனப்பகுதியில, அங்கங்க பூமியில வந்து தோண்டி புதர்ல பதுக்கி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் போயிட்டு நிறைய விஷப்பூச்சிகளா இருக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டான இடத்துல தான் கரெக்டா வந்து மெயின்டைன் பண்றாங்களான்லாம் சொல்ல முடியாது. ஸோ அந்த இடத்துல எங்க வேணாலும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ எல்லாம் முடிஞ்சு கூட ஃபைனலா சாராயம் டிஸ்ட்ரிபியூட் பண்ற இடத்துல வந்து அந்த தொழில் முறையா செய்யறவங்க பேராசைப்பட்டுக்கிட்டு நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற குறிக்கோள்ல அதுல இதை சேர்க்கலாமா, அதுல இதை ஆன்ஸ்ன்னு சொல்றாங்களே, பான் மசாலா, குட்கா அதெல்லாம் கூட சேர்ப்பாங்களாம் சாராயம் காசுற ப்ராசஸ்ல. கண்ட மேனிக்கு கண்டதை சேர்த்து போதையை அதிகப்படுத்தி அதுல தண்ணியை ஊத்தி இந்த மாதிரி பண்ணும்போது விஷ சாராயமா மாறுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது மூலியமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ லிங்க்ல போட்டிருக்கேன், சாராயம் குடிச்சாலே என்ன மாதிரியான ஆபத்துலாம் வருது உடலுக்கு. அதாவது டாஸ்மாக்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அதிகாரப்பூர்வமா விற்கிற இடத்துங்க எல்லாமே கூட முக்கால்வாசிக்கு மேல டூப்ளிகேட் சரக்கு தான் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அது குடிமகன்களை கேட்டால் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உடலுக்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் வருது, டோபமைன் மூலயமா என்ன ஆபத்து வருது, குளுட்டமின் மூலயமா என்ன ஆபத்து வருது, அண்ட் ஆக்சிடோசின் மூலயமா என்ன பிரச்சனைகள் வருது, அதை தாண்டி அது ரொட்டீனா அடிக்ட் ஆகும்பொழுது என்ன பிரச்சனைகள் வருது, அசிடைல் கோலினால என்ன ஆபத்து வருது அப்படின்றத தான் இப்போ கடைசியா ஐம்பது பேருக்கு மேலே இறந்துகிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால டோபமைன், ஆக்சிடோசின், அது தாண்டி நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோடைய வேலை தான் நம்ம உடலுக்குள்ள இந்த விஷயங்களை பண்ணுது. இதை பண்ண வைக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவா நீங்க உங்களுக்கு உபயோகமான முறையில லைஃப் ஸ்டைல் ஹேபிட்டை மாத்திக்கணும், அந்த சரௌண்டிங்ஸை மாற்றணும், உணவு பழக்கத்தை மாற்றணும். அது மாதிரி நிறைய விஷயங்களை தான் வந்து நம்ம கிரேட் ரியலைசேஷன் மெத்தட்ஸில் ஒவ்வொன்றா நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். என்னால் முடிஞ்ச மட்டிலும் என்னோட உழைப்பை போட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ண காத்துக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.